திருக்குறள்- பொருட்பால் -அரசியல் 45வது அதிகாரம் பெரியாரைத் துணைக்கொடல். அறனறிந்து மூத்த அறிவுடையார்க் கேண்மை திறனறிந்தோர்க் கொளல். அறத்தின் இயல்பை அறிந்து, மூத்த அறிஞர் உறவை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். உற்றநோய் நீக்கி உறாமைமுற் காக்கும் பெரியாரைப் பேணிக் கொளல். ஒருவனுக்கு வந்த துன்பங்களை நீக்கும் வழியறிந்து நீக்குபவராயும், மேலும் அத்தகைய துன்பம் வராதபடி முன் அறிந்து காக்கும் தன்மையுடையவராயும் உள்ளவரைப் பேணித் துணை கொள்ள வேண்டும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். பெரியோரைப் போற்றி அவரைத் தனக்கு உறவாகக் கொள்ளுதல் செய்வதற்கு அரியவற்றுள் எல்லாம் அரிய செயலாகும். தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வண்மையுட் கெல்லாம் தலை. அறிவு முதலியவற்றால் தம்மைவிடப் பெரியோரைத் தமக்கு உறவாகக் கொண்டு நடத்தல் மன்னருக்கு எல்லாவற்றையும் விடச் சிறந்த வல்லமை ஆகும். சூழ்வார்கண் ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். அறிவுடையோர் அரசருக்குக் கண் போன்றவர்கள். அத்தகைய அறிவுடையோரை மன்னன் ஆராய்ந்து ஆராய்ந்து தனக்குத் துணையாகக் கொள்ளுதல் வேண்டும். தக்க ரினத்தராய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்தா தில். தகுதியுடைய பெரியோர் இனத்தைச் சேர்ந்து நடக்கும் மன்னவனுக்குப் பகைவரால் எந்தத் துன்பமும் வரவே வராது. இடித்துத் துணையாரை ஆள்வாரே யாரே கெடுக்குந் தகைமை யவர். தவறு கண்டவிடத்துக் கடித்துக் கூறும் தகுதியுடையவரைத் துணையாகக் கொண்டு வாழ்வாரை யாராலும் கெடுக்க முடியாது. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலனுங் கெடும். கண்டித்து அறிவுரை கூறும் பெரியோரைத் துணையாகக் கொள்ளாத மன்னன் தன்னைக் கெடுக்கும் பகைவர் இல்லாயினும் தானே கெடுவான். பகைவன் இல்லைனாலும் அவனே கெட்டுப் போயிடுவான்னு சொல்லி சொல்கிறாங்க. முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை மதலையாஞ் சார்பில்லார்க்கு இல்லை நிலை. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் லாபம் இல்லை. அதுபோல துணையில்லாத மன்னனுக்கு அதனால் வரும் நன்மையும் இல்லை. பல்லார் பகைகொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். நல்லவரது தொடர்பைக் கைவிடுவது பலருடன் பகை கொள்வதை விட 10 மடங்கு தீமையுடையதாகும். எனவே பெரியோரைச் சேர்ந்தொழுக வேண்டும்.